Kepler four fifty b இரண்டாவது பூமி பற்றிய அற்புதமான தகவல்கள். நமது பூமிக்கு ஒத்த மற்றொரு கிரகம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது பூமியிலிருந்து அன்ஃபோர்வர்ட் ஒளியாண்டுகள் தொலைவில் சிக்னஸ் என்ற விண்மீன் தொகுப்பில் உள்ளது. இது நமது சூரியனை போன்ற ஜி வகை நட்சத்திரத்தை சுத்துகிறது. சூரியனை விட டென் பர்சன்ட் பெரியதும் ஏழு பர்சன்ட் அதிக ஒளி கொண்டதும். Kepler four fifty-two b பூமியை விட சுமார் அக்சி பர்சன்ட் பெரியது. இதன் கல்லீரல் அமைப்புகள் பூமியை போன்றே இருக்கும் என நம்பப்படுது. இது தனது நட்சத்திரத்தை ஒரு சரியான தூரத்தில் சுத்துகிறது. அதனால் அதில் தண்ணீர் திரவமா இருக்க வாய்ப்பு உண்டு. Kepler four fifty b தனது நட்சத்திரத்தை three hundred thirty-five நாட்களில் ஒரு முறை சுத்துகிறது. இது பூமியின் ஒரு ஆண்டுடன் ஒத்ததாக உள்ளது. இதுவரை வாழ்வுக்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆனால் வாழ்வதற்கேற்ற சூழ்நிலை இருக்க வாய்ப்பு உள்ளது. இது பூமியை விட ஒன்று பாயிண்ட் நான்கு மடங்கு அதிக ஈர்ப்பு விசை கொண்டிருக்கலாம். அதனால் மனிதர்கள் அங்கே செல்லுமானா உடல் எடை அதிகமாக தோன்றும். இதை NASA two thousand eighteen Kepler telescope மூலம் கண்டுபிடிச்சது. இது Earth two point oh என அழைக்கப்படுகிறது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிக அருகிலுள்ள Earth-like planet ஆகும்.